அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம் விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி, அதாவது பதினாறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் செவ்வாய்க்கிழமை. இந்த நாளால பொறுத்த வரைக்கும் சிம்மத்திற்கு சாதகம் என்ன, பாதகம் என்ன, செய்ய வேண்டிய விஷயம், செய்யக்கூடாத விஷயம், எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், இன்னைக்கு நமக்கு எந்த தெய்வத்துடைய அனுகிரகம் தேவை, இப்படி நாளும் பொழுதும் நமக்கு என்ன தேவைங்கிறத தெளிவா தெரிஞ்சுப்போங்க. அதுக்கு முன்னாடி நான் பல பதிவுகளை சொல்லியிருக்கேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிரகங்களுக்கு சொந்தமானது. அந்த வகையில நவகிரகங்களை வலிமையான செவ்வாய் பகவானுக்கு உரிய நாள் செவ்வாய்க்கிழமை. செவ்வாய் பகவானுக்கு உரிய தெய்வம் முருகப்பெருமான். ஸோ அந்த நாள்ல நான் சொல்லாமலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம பதிவு தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்றைய தினத்துல நீங்க பெண் தெய்வங்களை வழிபாடு செய்யலாம். அதனுடன் சேர்த்து முருகப்பெருமானை வழிபாடு செய்ய நாளும் பொழுதும் நல்லதாகவே தொடங்கி நல்லதாகவே முடியும். அதற்கு தெய்வத்துடைய அனுகிரகம் பரிபூர்ணம் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி நானும் மனசார வேண்டிக்கிறேங்க. சிம்மராசியை பொறுத்தவரைக்கும் சிரிப்பு மருந்து பல வருடங்கள் ஆகுது இல்லையா? அப்படி சிரமங்கள் மறையட்டும், சிரிப்பு கொஞ்சமாவது மலரட்டுங்க உங்க முகத்துல. சரி, இந்த நாள் ஒரு வார்த்தையில சொல்றேங்க, கோபதாபங்களை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் வீடு தேடிட்டு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்படின்னா நான் கோவமே படக்கூடாதா, நான் படக்கூடிய கோவத்துல அர்த்தம் இல்லாம போயிடுமா, எதுக்கிட்டாலும் கோவப்படுறேனா அப்படின்னு சண்டைக்கெல்லாம் வந்துடாதீங்க. அப்படி கிடையாது. இன்னைக்கு நம்மளை கோவப்படுத்தணும், நம்ம கஷ்டப்படணும், நம்ம ஒட்டு மொத்தமா நம்முடைய ஆரோக்கியத்தை இழக்கணும்னு சில பேர் கங்கணம் கட்டிட்டு வேலை பார்ப்பாங்க. அதுக்கு இடம் கொடுத்துறாதீங்கன்னு தான் சொல்றேன். இதை தாண்டி இன்னைக்கு உடைய காரியங்கள்ல அனுகூலம் உண்டாகும். சிலருக்கு எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு இருக்கு. பொன் பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கை துணை உங்களுடைய தேவைகளை அறிந்து பண உதவி செய்வாங்க. இதோட இந்த நாள்ல உறவுக்காரங்க வீட்டு விசேஷத்துக்கு குடும்பத்தோட போயிட்டு வருவீங்க. அதே போல அலுவலகத்துல வேலைக்கு போகக்கூடிய ஆண்கள் பெண்கள் இன்னைக்கு உங்க வேலையை உற்சாகமா பார்ப்பீங்க. மேல் அதிகாரிங்க பாராட்டு கிடைக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ஆண்கள் பெண்கள் விற்பனை லாபம் அப்படிங்கிறது நீங்க எதிர்பார்த்தபடியே கிடைக்குங்க, ஒரு குறையும் இல்லை. அதே போல கடந்த கால சுகமான அனுபவங்களை சாதனைகளை அப்பப்போ நினைச்சு சந்தோஷப்படுவீங்க. கூட பிறந்தவங்க பாச மழையில் பொழிவாங்க. விலகி நின்றவங்க விரும்பி வந்து பேசுவாங்க, விரும்பி வந்து உதவி செய்வாங்க. வியாபாரத்தை இன்னைக்கு வந்து நீங்க மேம்படுத்திப்பீங்க. உத்தியோகத்திலுமே மேல் அதிகாரிங்க, அது முக்கியமா மூத்த அதிகாரிங்க முக்கியமான அறிவுரைகளை சொல்லுவாங்க, சில சூட்சமங்களை சொல்லி கொடுப்பாங்க. உங்களுடைய முயற்சிகளுக்கு எல்லாமே இன்னைக்கு அதுக்கு தகுந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும். இதோட நல்ல சம்பவங்கள் வீட்டுல நடக்கும். பிள்ளைகளால பெருமையான செய்திகள் வந்து சேரும். தொழில வளர்ச்சி பெறுவீங்க. அனுபவம் முக்கியம் கிட்ட ஆலோசனை கேட்பீங்க. இதோட வேலையில புதிய வாய்ப்புகள் கிடைக்குங்க. இது வயதான சிம்ம ராசிக்காரர்களா இருக்கு அப்படின்னாக்கா வெளியில போறீங்க வரீங்க அப்படின்னாக்கா துணை இல்லாம போகாதீங்க. அதே போல விவசாயிகளை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய நீண்ட நாள் கனவு நிறைவேறுங்க. வியாபாரத்துல முன்னேற்றம் ஏற்படுது. உத்தியோகத்தர்களுக்கு வேலையில ஆர்வம் கூடுதுங்க. உடல்நல கொஞ்சம் அக்கறை தேவை. இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னாக்கா அலுவலகத்துல புதிய பொறுப்புகள் வரும். சம்பள உயர்வு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. எதிர்பாராத பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
சிறப்பா சொல்றேன்னு கேட்டுக்கோங்களேன். வெற்றி மீது வெற்றி உங்களை வந்து சேரப்போகுது. தனவரவு மூலம் புதிய உற்சாகமும் மன திருப்தியும் இன்னைக்கு ஏற்பட போகுது. நீங்க எங்கேயாச்சும் அரசு அதிகாரம் இருந்தாலும் சரி, இல்ல அரசியல்வாதியா இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு துறைகள் இருப்பீங்களே, ஏதாவது ஒரு வேலை செய்வீங்க இல்லையா, அதுல இன்னைக்கு மேன்மை உண்டு. அதன் காரணமா வண்டி வாகன வசதிகள் பெருகும், மன நிம்மதி கிடைக்கும். மனைவி மக்களுக்கு அவங்க பிடிச்ச மாதிரி நிறைய தேவைகளை பூர்த்தி செஞ்சு கொடுக்க போறீங்க. அவங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து சந்தோஷப்படுத்த போறீங்க. பொருளாதார நிலையில உயர்வு இருக்கு. முக்கிய நபருடைய சந்திப்பு இருக்கும். அவங்களால அரசாங்க உதவிகள் உங்களுக்கு சுலபமா கிடைக்கும். புதிய வண்டி வாகன வசதிகள் பெருகுவது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குங்க. கவனமா படிச்சு கல்வியில தேர்ச்சி பெற போறீங்க. அரசு உதவிகள் கிடைக்கும். விஐபியுடைய ஆதரவு கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்பு தேடுறீங்களா? கண்டிப்பா கிடைக்கும். கல்வியில தேர்ச்சி இருக்கிறதுனால அனுகூலமான பலன்களை இன்னைக்கு நீங்க எதிர்பார்க்கலாம். வாழ்க்கையில நல்ல திருப்பங்களை இன்னைக்கு ஏற்படுங்க. எல்லா வளமும் நலமும் பெறக்கூடிய இனிய நாளா தான் இந்த நாள் தொடங்குது உங்களுக்கு. இதே போல எல்லா விதங்களிலுமே ஏற்றம் தரக்கூடிய நாளா இருக்கு. இனிமையான மற்றும் சாதுரியமான பேச்சாற்றலால காரியங்களை சாதிச்சுக்க போறீங்க. குடும்பத்துல சுகத்திற்கு குறைவு இருக்காது. எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு மனசுல புதுவிதமான சிந்தனைகள் உருவாகும். செயல்பாடுகள் இருந்த எதிர்ப்புகள் விலகும். உயர் பொறுப்புல இருக்கிறவங்க உங்களுக்கு அறிமுகம் ஆவாங்க. குடும்பத்துல கலகலப்பான சூழ்நிலை இருக்க போகுது. சிக்கனமா செலவு செஞ்சு சேமிப்பை மேம்படுத்த போறீங்க. தடைப்பட்ட சில பயணங்களை இன்னைக்கு கைக்கூடி வரும். கோபத்தை மட்டும் கொஞ்சம் கட்டுக்குள்ள வச்சுக்கணுங்க. இதை தாண்டி சொல்லணும்னாக்கா குழந்தைகள் வழியில அனுசரிச்சு நடந்துக்கோங்க. கற்பனை துறைகள்ல புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அரசை பொறுத்த வரைக்கும் குறித்த நேரத்துல வேலையை செஞ்சு முடிச்சுப்பீங்க. வியாபாரத்துல லாபகரமான சூழ்நிலை இருக்கு. எதிர்காலம் சார்ந்த சில முக்கியமான முடிவுகளை எடுப்பீங்க. காப்பீடு தொடர்பான ஆலோசனைகள் கிடைக்கும். அச்சம் மறையக்கூடிய நாள்னு சொல்லலாம். அதே போல செயல்பாடுகள்ல ஒரு விதமான படபடப்பு ஏற்பட்டு மறையுங்க. முதலீடு விஷயங்கள்ல பொறுமை காக்கணும். மனதளவுல தன்னம்பிக்கை அதிகமாகக்கூடிய நாளுங்க. உறவுகள் இடத்துல அதிக உரிமை எடுத்துக்க வேணாங்க. அதே போல ஏதாவது நம்முடைய பர்சனல் விஷயத்த பகிர்ந்துக்கலாம், கொஞ்சம் மனசுக்கு ஆறுதலா இருக்கும் அப்படின்னு சொல்லி யாரையும் நம்பி எந்த ஒரு விஷயத்தையும் பகிராமல் இருக்கிறது சிறப்பு. இதோட உங்களுக்கு வர வேண்டிய பணம் தங்கு தடை இல்லாம கிடைக்கும். உத்தியோகத்துல மாற்றமான சூழ்நிலை ஏற்படும். சொல்லப்போனா இன்னைக்கு பெருமையை அடையக்கூடிய நாள்னே சொல்லி முடிக்கலாம். புதுமையான நிறைய விஷயங்களை இன்னைக்கு வந்து கத்துக்க போறீங்க. தொழில்ல கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், ஆனாலும் வளர்ச்சி பெறும், அனுகூலம் உண்டு. குறிப்பா உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் சாதகமா முடியும். வீட்டை வந்து உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி மாத்தி அமைக்க திட்டம் போடுவீங்க. துணை வழியில மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். பிரபலமானவருடைய நட்பு கிடைக்கும். உயர் அதிகாரிங்கிட்ட உதவி இருக்கும். கூட்டாளிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். சோதனைகளை கூட இன்னைக்கு சாதனைகளா மாற்ற போறீங்க. நெருக்கடியா இருந்த பிரச்சனைகள் எல்லாமே குறைய போகுது. ஆரோக்கியம் சார்ந்த ஆலோசனைகள் கிடைக்கும். மனதளவுல தெளிவு இருக்கும். இதோட விவசாயிகளுக்கு கால்நடை சார்ந்த துறைகள்ல ஆதாயம் அடைவீங்க. உங்களுடைய முயற்சிகளுமே மேம்படக்கூடிய நாளா இருக்கு. குடும்பத்துல இன்னைக்கு பெரியவங்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். வெளியூர் பயணங்கள் ஆதாயத்தை கொடுக்கும். புதுவிதமான வியூகங்கள் அமைப்பீங்க. மனசுல வந்து பார்த்தீங்கன்னாக்கா தடைப்பட்டு வந்த சில காரியங்களை செய்து முடிக்க திட்டம் தீட்டுவீங்க. அக்கம் பக்கம் வீட்டார்கிட்ட புரிதல் மேம்படுதுங்க.
இதோட இன்னைக்கு ஆன்மீகம் அணுகுமுறையில முக்கியத்துவம் பெறுகுங்க. மன நிம்மதி உண்டு, சிந்தனையில தெளிவு இருக்கும். கடினமான வேலையை கூட சாதாரணமா செஞ்சு முடிச்சுவீங்க. முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதுக்கு இன்னைக்கு உங்களுக்கு சாதகம் தாங்க. அதே போல செல்வ நிலையை பொறுத்த வரைக்கும் பணம் அப்படிங்கிறது உங்களுக்கு தாராளமா இருக்கும். உங்களுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி இன்னைக்கு வரவுமே இருக்கும். போட்டி போட்டு தொழில்ல உங்களுக்கு நெருக்கடிகளை கொடுத்தவங்க இன்னைக்கு விலகி நின்று வேடிக்கை பார்ப்பாங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் உடலை வந்து நீங்க வந்து கவனிச்சுக்கணுங்க. அதே போல பெரியவங்களுடைய ஆரோக்கியத்தின் மீதும் அக்கறை தேவை. இதோட பொதுவா சொல்றேங்க, ஆண்களுக்கு இன்னைக்கு நேரம் காலம் உங்களுக்கு சாதகமா இருக்கு. உங்களுடைய செயல்பாடுகள்ல, உங்களுடைய முயற்சிகள்ல அபரிவிதமான முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. ஆனா யாரையும் நம்பி, குறிப்பா உறவுகள் கிட்ட கவனமா இருக்கணும். அடுத்த பெண்களுக்கு இந்த நாள் குடும்பம் மற்றும் சமூகம் சார்ந்த பொறுப்புகள்ல முன்னேற்றம் உண்டு. வேலை தொழில இருந்த தடைகள், கூட வேலை பார்க்குறவங்கிட்ட உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் எல்லாமே மறையுதுங்க. மேல் அதிகாரிகளும் சரி, கூட இருக்கவங்களும் சரி உங்களை புரிஞ்சுப்பாங்க. இதே தனியார் துறையில வேலை பார்த்தீங்க, தொழில் செய்றீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய நிர்வாகத்தின் மீது அக்கறை தேவை. அடுத்த மாணவர்களுக்கு தேர்வு, படிப்பு, பரீட்சைகள்ல மனச்சிதறல் இல்லாம, அதாவது கவனக்குறைவு இல்லாம படிங்க. ஏதாவது சந்தேகம் இருந்தா அன்னன்னைக்கே அந்த பாடத்தை டீச்சர்ஸ் கிட்ட கேட்டு தெளிவுபடுத்திக்கோங்க. அடுத்த அரசியல்வாதிகளுக்கு இந்த நாள் அப்படிங்கிறது சூழ்நிலை உங்களுக்கு சாதகமா இருக்குங்க. மனபலம் அதிகமாகுது. பொதுமக்கள் கிட்ட தொடர்புங்கிறது முக்கியத்துவம் பெறுது. மக்களுடைய மனசை புரிஞ்சுப்பீங்க. சில விஷயங்களை உங்களுடைய புகழை மேம்படுத்தக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு செயல்பட போறீங்க. சில எதிரிகள் வந்து ரொம்ப முயற்சி பண்ணுவாங்க, ஆனா உங்களை வந்து வீழ்த்த முடியாது. வெற்றி வாய்ப்பு உங்க பக்கம்தான். குடும்ப நிர்வாகத்தை பொறுத்த வரைக்கும் பரஸ்பரம் எல்லா விதங்களிலுமே ஒத்துழைப்பு. தொழில் செய்யக்கூடிய பெண்களுக்கு தொழில் வளர்ச்சி பெறும். தொழில் தொடர்பான உரிமைகள், சம்பளம், வேலைக்கான சூழல் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கு. கடுமையான மன அழுத்தத்துல இருந்த நீங்க தொழில நமக்கு செட் ஆகாதுப்பா, விட்டுடலாம், நஷ்டத்துல போகுது அப்படின்னு கூட யோசிச்சிருப்பீங்க. ஆனா இன்றைய தினத்துல உங்களுக்கு ஒரு நம்பிக்கை பிறக்கும். இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் உங்களுடைய செயல்பாடுகளை ஒரு சில விஷயங்களை மாத்திக்கோங்க. நேர்மையா அமைதியா பேசுங்க. ஏதாவது சண்டை சச்சரவு வந்துச்சு அப்படின்னாக்கா அங்க பொறுமையை கடைபிடிச்சா வெற்றி உங்க பக்கம்தான். தேவையில்லாம யார்கிட்டயுமே ஊ ஆன்னு சொல்லாதீங்க. ஆம்னு சொல்ல வேணாம், இல்லைன்னு சொல்ல வேணாம். கோபம், அதிக ஆவேசம் இதெல்லாம் வந்து சில நேரங்கள்ல உங்க மனசை வந்துட்டு கலைக்கும். அதுக்குள்ள இடம் கொடுக்காதீங்க. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவானை வழிபாடு செய்யறது உங்களுக்கு சிறப்பு தான். அதே போல அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயத்துக்கு செவ்வரளி மாலைகள் எடுத்துட்டு போய் அவருக்கு தேனும் தினைமாவும் நெய்வேத்தியமாக வச்சு படைச்சு வேண்டிக்கோங்க. கேட்டதை கொடுப்பார். ஓம் சரவண பவ இந்த மந்திரத்தை உங்களால் இந்த நாள் முழுக்க எத்தனை முறை உச்சரிக்க முடியுமோ உச்சரிங்க. சிறப்பு. கோயிலுக்கெல்லாம் போக முடியாது, வீட்டில் தான் வழிபாடு செய்யறதுக்கு ரொம்ப சிம்பிள். அதிகாலையில எழுந்து குளிச்சு முடிச்சு வீட்டில் வந்து பூஜைகள் செய்வீங்க இல்லையா, ஒரு ஆறு நெய் தீபம் ஏற்றி வச்சு அந்த ஆறு முகரை நினைச்சு ஆறுமுகன் இருக்கு எனக்கு ஏறுமுகம்தான் கடவுளே, வேலும் மயிலும் துணை இருக்கு, அந்த வேலவனே வந்து என்னை காக்க எனக்கு என்ன கவலைன்ற வகையில இன்னைக்கு முருகப்பெருமான் கிட்ட உங்களுடைய கஷ்ட நஷ்டங்களை ஒப்படைச்சு வேண்டிக்கோங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இதோட அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை வடக்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் ஏழு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் சாம்பல் நிறம். இதை அடுத்து நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மகனத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள்ல நீங்க எதிர்பார்த்த மாற்றங்களை பார்க்க போறீங்க. நினைச்சது நடக்கும். தடைப்பட்டிருந்த வருமானம் வரும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். குடும்பத்துல உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றிக்க போறீங்க. இதோட நண்பர்களால அனுகூலம் உண்டு. அடுத்த பூர நட்சத்திரம் வாழ்க்கையினுடைய தேவையை நிறைவேற்றி அது கொஞ்சம் செலவு செய்ய வேண்டியது இருக்கும். ஆனால் அந்த செலவு உங்களுக்கு சந்தோஷத்திற்கு குறைய வைக்காது. அதே போல வியாபார நெருக்கடிகள் விலகுது. பணவரவு திருப்தி கொடுக்கும். நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் லாபத்தை கொடுக்கும். ஒரு வார்த்தையில சொன்னாக்க சாதகமான நாள். அடுத்ததா உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் உங்களுக்கு ஆதரவான நாளுங்க. வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். நிதிநிலை உயரும். வெளியூர்ல வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். தந்தை வழி உறவுகளால சிலருக்கு செலவுகள் வரும். ஸோ ஒட்டுமொத்தமா இந்த நாள் பெருசா பாதிப்பு எதுவும் தராத, பாதகம் வந்தாலும் அது உங்களுக்கு சாதகமா மாத்தி தரக்கூடிய வேலவனுடைய துணையோட இந்த நாள் உங்களுக்கு சிறப்பை சேர்க்கும், சிரமங்களை குறைக்கும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களுமே சிம்ம ராசிக்காரங்க சிரமங்களை பார்க்காம சீரும் சிறப்புமா சிரிப்போட அந்த சிரமங்களை கடந்து போக வழி பொறுக்கட்டும். வாழ்க்கை சிறக்கட்டும். நன்றிங்க. இதோட எப்பவும் உங்களுக்கு சொல்றதாங்க, நாங்க வீடியோ பதிவுல சொன்னாலும் சரி சொல்லாட்டியும் சரி உங்களுக்காக நாங்கள் வேண்டிக்கணும்னாக்க உங்களுடைய பெயர், ராசி, நட்சத்திரம், ஊர் மற்றும் உங்கள் குலதெய்வத்துடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. இதோட யாருக்கெல்லாம் அந்த முருகப்பெருமானுடைய துணை வேணும், யாருக்கெல்லாம் அந்த முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறீங்களோ கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் சரவண பவ இந்த மந்திரத்தை எழுதுங்க. கந்தா கடம்பா கதிர்வேலா கார்த்திகேயா முத்துக்குமரா என்னென்னைக்கும் துணைவாப்பா.